நம்ம சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஆனந்தராகம் தொடரில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வந்தவர் தான் sangeetha. இவர் கனா காணும் காலங்கள் தொடரிலையும் நடிச்சிருக்காங்க. சீரியல்களை தாண்டி படங்களிலும் நடித்து பிரபலமான இவர் பிரபல காமெடி நடிகர் redin kingsley காதலித்து கடந்த ஆண்டும் திருமணமும் செய்து கொண்டார். redin கிங்ஸ்லேவை மறக்க முடியுமாங்க? கண்டிப்பாக மறக்கவே முடியாது. டாக்டர் படத்தில் அவர் நடித்த நடிப்பு இப்பயுமே சொல்கிற அளவுக்கு பார்க்குற அளவுக்கும் சூப்பராக தான் இருக்குது. திடீரென இவர்களோட காதல் திருமணம் நடக்கவே ரசிகர்களுக்கு ஒரு பேர் அதிர்ச்சியாகவே தான் இருந்துச்சு. என்ன இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்களா அப்படின்ற அளவுக்கு தாங்க இருந்துச்சு. ஆனால் கடந்த சில வாரங்களாக சங்கீதாவும் மற்றும் redin kingsley அவங்க கர்ப்பமாக இருப்பத செய்திகள் தாங்க வெளிவந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில நடிகை sangeetha தனது கணவருடன் எடுத்த அழகான வீடியோவை பதிவிட்டு நான் கர்ப்பமாக இருக்கிற செய்தியை அவங்க வெளியில சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவும் தற்பொழுது வைரல் ஆகிட்டு வருது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.